அதில் முதலாவது ரமலானை நாங்க வரவேற்றல் என்று சொல்றது. நாங்க பொதுவாக சமூகத்துல இப்படி பேசுறத நீங்க கேட்டிருப்பீங்க. ரமலான் எங்களுக்கு வரக்கூடிய ஒரு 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 விருந்தாளி. அந்த வகையில நாங்க அந்த விருந்தாளியை கௌரவிக்கின்ற வகையில நாங்க அதை ரமலான வரவேற்க வேண்டும் என்று சொல்ற ஒரு விஷயம் பரவலாக பேசப்படுகின்ற ஒன்று. அது பிழை இல்லை. ஆனால் அதில் இருக்கின்ற ஒரு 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 முக்கியமான ரெண்டு வேறுபாடுகள் இருக்கிறது. நாங்க சாதாரணமாக எங்கட வீட்டுக்கு வரக்கூடிய அல்லது எங்களை நோக்கி வரக்கூடிய ஒரு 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 கெஸ்டை வந்து நாங்க welcome பண்றது என்று சொல்றதுக்கும் ரமலானை நாங்க welcome பண்றது என்று சொல்றதுக்கும் இடையில ஒரு ஒரு பேசிக்கான வித்தியாசம் இருக்கின்றது. உண்மையிலே நாங்க ஒரு ஒரு கெஸ்டை நாங்க welcome பண்றோம், அதுக்கான ப்ரிப்பரேஷனை நாங்க செய்யறோம் என்று சொல்றான். அங்க முக்கியமான பர்பஸ் என்ன? வார கெஸ்டை வந்து நாங்க திருப்திப்படுத்துவோம், சந்தோஷப்படுத்துவோம். அவருக்கு வந்து எதுவும் டிஸ்டர்ப் ஆக இருக்கப்படாது, அவரை எதுவும் இரிட்டேட் பண்ணப்படாது. அவரை சந்தோஷப்படுத்தணும் என்று சொல்றதுதான் எங்கட மெயின் பர்பஸ். ஆனா ரமலான் வந்து அப்படி இல்லை. ரமலானை சந்தோஷப்படுத்தணுமா நாங்க? ரமலானுக்கு எங்கள்கிட்ட இருந்து ஏதாவது சந்தோஷம் தேவைப்படுகிறதா? இல்ல. ரமலானை நாங்க welcome பண்றோம், வரவேற்கின்றோம் என்று சொல்ற நேரத்துல அது எங்களை நாங்களே சந்தோஷப்படுத்திக் கொள்றதற்கான விஷயம் தானே ஒழிய ரமலானை சந்தோஷப்படுத்துறதுக்கான விஷயம் இல்லை. அப்ப ரமலானை நாங்க welcome பண்றோம், அதற்கான ப்ரிப்பரேஷனை நாங்க செய்றோம் என்று சொல்றது எங்களை மானசீகமாக நாங்க ரெடி பண்ணி கொள்கின்ற ஒரு விஷயம். எங்கட மனசுக்கு நாங்களே ஒரு சந்தோஷத்தை போட்டுக்கொள்ற ஒரு விஷயம். அப்ப எங்களை சந்தோஷப்படுத்துறது தான் அதில் உள்ள ஆக முக்கியமான விஷயமே ஒழிய எங்களுக்கு அந்த அந்த ஒரு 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 ரிஃப்ரெஷ்மெண்ட்டை, ஒரு புத்துணர்ச்சியை எங்களுக்குள்ளால நாங்க ஏற்படுத்தி கொள்றது தான் அங்க முக்கியமான பர்பஸாக இருக்கிறது. மற்றபடிக்கு அது ரமலான சந்தோஷப்படுத்துகின்ற ஒரு விஷயம் ஒன்று அல்ல. அது முதலாவது வித்தியாசம். ரெண்டாவது இன்னொரு டிஃபரண்ட் இருக்கிறது என்னண்டா, நாங்க ஒரு கெஸ்ட் வீட்டுக்கு வாரார் என்று சொன்னால், வீட்டுக்கோ அல்லது எங்களோட ஆபீஸுக்கோ எங்களோட நிறுவனங்களுக்கோ எதுக்காக ஒரு கெஸ்ட் வாரார் என்று சொன்னால், நாங்க நிறைய ஏற்பாடு பண்ணுவோம். சாப்பாட்டுல நின்று பல விஷயங்கள்ல நாங்க நிறைய ஏற்பாடுகள் செய்வோம். எதற்கு? வருகின்றவருக்கு கொடுக்க. பல சமயங்கள்ல நாங்க வந்து எங்களுக்கு இல்லாட்டியும் பரவாயில்ல, நாங்க எல்லாம் வந்து அந்த விருந்தாளிக்கு நாங்க கொடுப்போம். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல நடந்ததாக சொல்லப்படுற ஒரு பிரபல்யமான ஒரு சம்பவம் ஒன்று இருக்கிறது தானே. ஒரு கணவனும் மனைவியும் வீட்டுக்கு வந்த விருந்தாளிக்கு சாப்பாடு கொடுக்கிறதற்காக வேண்டி அந்த விளக்க கூட அணைச்சி வச்சு இவங்க சாப்பிடுறது போல நடிச்சாங்க. அவரு வயிறார சாப்பிடணும் என்று சொல்வதற்காக வேண்டி. பொதுவாக விருந்தாளிகளை நாங்க கவனிக்கிறது என்று சொல்றதுல எங்களோட பண்பாடு அப்படித்தான் இருக்கிறது. இப்ப ரமலான் என்று சொல்ற அந்த விருந்தாளி எங்களை நோக்கி வாரார். இப்ப இதுக்கு நாங்க ரெடியாகிற என்று சொல்றதுனுடைய மீனிங் என்ன? உண்மையிலே நாங்க ரமலானுக்கு ஏதாவது கொடுக்கணுமா? எங்கள்கிட்ட இருந்து ஏதாவது பெற்றுக்கொள்றதற்கா ரமலான் எங்களிடத்துல இருந்து எங்களை நோக்கி வருகிறது? கண்டிப்பாக இல்லை. எங்களுக்கு தருவதற்கு தான் வருகிறது ரமலான். அப்ப ரமலான நாங்க welcome பண்றோம் என்று சொல்றதனுடைய பேசிக் ஐடியா என்ன என்று சொன்னால், ரமலான் என்ற அந்த மாசம் எங்களுக்கிட்ட வருகிறது என்று சொல்ற நேரத்துல அந்த ரமலான் எங்களுக்கு தர வருகின்ற விஷயங்களை நாங்க மேக்சிமம் பெற்றுக்கொள்றதற்கு நாங்க எங்களை ப்ரிப்பேர் பண்ணுகின்றோம் என்று சொல்வதுதான் அதனுடைய மீனிங். அப்ப நாங்க செய்கின்ற ப்ரிப்பரேஷன் எல்லாமே ரமலானுக்கு நாங்க எதையாவது கொடுக்க வேண்டும் என்று சொல்வது அல்ல. ரமலான் என்ற மாசம் எங்களுக்கு எதையெல்லாம் தருவதற்கு வருகின்றதுவோ அந்த அனைத்தையும் நாங்க முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வதுதான் உண்மையிலே அந்த ரமலான நாங்க welcome பண்றோம் என்று சொல்றதில் உள்ள ஆக முக்கியமான கருத்து. அப்ப நாங்க அந்த ஒரு கெஸ்ட welcome பண்றோம் என்று சொல்றதுல விருந்தாளிய சந்தோஷப்படுத்துறது என்று சொல்றது அல்ல இங்க உள்ள விஷயம். இங்க அந்த நாங்க எங்களுக்கான சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொல்வதுதான் இங்குள்ள மீனிங். அதே மாதிரி விருந்தாளிக்கு கொடுத்தல் என்று சொல்வது அல்ல இங்குள்ள மீனிங். விருந்தாளி எங்களுக்கு தரக்கூடிய விஷயங்களை நாங்க முழுமையாக பெற்றுக்கொள்ளுதல் என்று சொல்வதுதான் இங்குள்ள விஷயம். அப்ப ரமலான நாங்க welcome பண்றது என்று சொல்ற நேரத்துல அதில் இருக்கின்ற மிக முக்கியமான வித்தியாசம் இந்த வித்தியாசம் தான். அப்ப இதை நாங்க welcome பண்றோம், இதற்கான ப்ரிப்பரேஷனை நாங்க செய்றோம் என்று சொல்ற நேரத்துல முழுக்க முழுக்க அது ரமலான பற்றிய விஷயம் அல்ல, எங்களை பற்றிய விஷயம். நாங்க என்ன செய்ய போறோம் என்று சொல்றதை பற்றிய விஷயம்தான் ரமலானை நாங்க welcome பண்றது என்று சொல்றதனுடைய மீனிங். இந்த கருத்துல தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட ரமலான் வருகின்ற நேரத்திலேயே, ரமலான் வருவதற்கு முன்னரே சஹாபாக்களுக்கு அந்த சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறார். அப்ப நான் சந்தோஷப்படுதல் என்று சொல்வதும் பிறருக்கு அந்த சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளுதல் என்று சொல்றதும் அந்த விஷயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறைகளிலே, சஹாபாக்களுடைய நடைமுறைகளிலேயே இருந்திருக்கின்றது. அப்ப ரமலான் வருகிறது என்று சொல்வதை யாருமே, எந்த சஹாபியும் அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு சாதாரணமான ஒரு நிகழ்வாக கடந்து சென்றது அப்படி போயிருக்கிறார்கள் என்று சொல்லி நாங்க பாக்குறதற்கு இல்லை. இப்ப சாதாரணமாக ஒவ்வொரு மாசமும் கடந்து போயிருக்கிறது. முஹர்ரம் வருகிறது, சஃபர் வருகிறது, அப்படி ஒவ்வொரு மாசமும் கடந்து போகிறது. அந்த ஒவ்வொரு மாசமும் வருகின்ற நேரத்தில் அந்த ஒவ்வொரு மாசத்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசேடமாக அறிவுறுத்தி விசேடமான விஷயங்களை அப்படி குறிப்பாக அடையாளப்படுத்தினது மிகவும் குறைவு. ஆனா ரமலான் மாதம் வருகின்ற நேரத்தில் அல்லது வருவதற்கு முன்னரேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு அவர்களுக்கு அது சம்பந்தமான முன்னறிவிப்புகளை செய்வார். இப்படி ஒரு மாசம் வரப்போகிறது, இந்த மாசத்தினுடைய விசேடம் இதுதான், சிறப்பு இதுதான், இதை நீங்க இப்படி பயன்படுத்திக் கொள்ளணும், இதை நீங்க இப்படி செய்ய வேண்டும் என்று சொல்ற அந்த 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 மெசேஜஸ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ஆரம்பத்திலேயே கொடுக்கிறார். அப்ப அது ஒரு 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 சாதாரண ஒரு நிகழ்வு அல்ல, அன்றாடம் ஒவ்வொரு புதிய மாசம் வாருவது மாதிரியான ஒரு விஷயம் ஒன்று அல்ல. அதை தாண்டி அது ஒரு விசேடமான ஒரு நிகழ்வு, ஒரு ஸ்பெஷலான ஒரு காலப்பகுதி எங்களை நோக்கி வருகிறது என்று சொல்ற அந்த மெசேஜை கொடுக்கணும் என்று சொல்றதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நோக்கமாக இருந்திருக்கிறது. இப்ப இந்த ஹதீஸ் எங்களுக்கு நல்ல தெரிஞ்ச பிரபல்யமான ஹதீஸ் தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார், ரமலான் வாரத்துக்கு முந்தைய, அத்தாக்கும் ரமதான், உங்களை நோக்கி ரமலான் வருகிறது, ஷஹ்ருன் முபாரக், அது பரக்கத்தான ஒரு மாதம், ஃபரதல்லாஹு ஃபீஹி அலைக்கும் சியாமா, அந்த மாசத்துல உங்களுக்கு அல்லாஹு தஆலா நோன்ப கடமையாக்கி இருக்கின்றான். துஃப்தஹு ஃபீஹி அப்வாபுல் ஜன்னா, அந்த மாசத்துல சுவர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றன. வ துக்லகு ஃபீஹி அப்வாபுல் ஜஹீம், அந்த மாதத்துல நரகத்தினுடைய கதவுகள் மூடப்படுகின்றன. வ துகல்லு ஃபீஹி மரதத்து ஷயாத்தீன், அந்த மாசத்துல ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றார்கள்.
அந்த மாதத்துல ஒரு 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 விசேடமான இரவு இருக்கின்றது, 1000 மாதங்களை விட சிறப்பான ஒரு இரவு. அந்த இரவு தவறி போகின்றவர்களுக்கு வாழ்க்கையில எல்லாமே தவறி போய்விடும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இப்ப இந்த விஷயம் என்ன? இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல வந்த இந்த மெசேஜ் என்ன? இப்ப இப்படி சொல்ற நேரத்துல அதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற சஹாபாக்களினுடைய அந்த அந்த உணர்வு எப்படி இருக்கு, அந்த மாசம் சம்பந்தப்பட்ட எதிர்பார்ப்பு எப்படி இருக்கு, அதுல நாங்க என்ன செய்யணும் என்று சொல்ற அந்த அந்த எதிர்பார்ப்பு எப்படி இருக்கு. அப்ப அப்படி ஒரு ஒரு உணர்வு மாற்றத்தை, ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்றது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நோக்கமாக இருந்திருக்கிறது. அவர்களுக்கு மத்தியில அப்படி ஒன்று வருகிறது, ரமலான் ஒன்று என்ற ஒரு மாசம் வருகிறது, அதுல ஒரு விசேடம் இருக்கிறது என்று சொல்ற. அப்ப எங்களுக்கு நாங்க நிறைய நன்மைகளை செஞ்சு கொள்ளலாம், நிறைய எங்களோட பாவங்களுக்கான மன்னிப்பை பெற்றுக் கொள்ளலாம், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு, இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி என்று சொல்ற அந்த எதிர்பார்ப்பும் அந்த சந்தோஷமும் அந்த மக்களினுடைய மனசுல விதைக்கப்படுறது தான் உண்மையிலே இந்த வார்த்தைகளுக்கு பின்னால் உள்ள நோக்கம். இதன் காரணமாகத்தான் இமாம் இப்னு ரஜப் அல் ஹம்பலி அவரு ஒரு அழகான ஒரு விஷயம் ஒன்று சொல்லுவாரு. அவர் சொல்ற அந்த வசனங்களை பாருங்க. அவர் சொல்ற கைஃபலா யுபஷ்ஷிருல் முஃமின் பிஃபத்ஹி அப்வாபில் ஜினான், சுவர்க்கத்தினுடைய வாசல்கள் திறக்கப்படுகின்றன என்று சொல்ற இந்த விஷயத்திலிருந்து எப்படி ஒரு முஃமின் சந்தோஷப்படாம இருக்கேன்? இது எங்களுக்கு சந்தோஷமான ஒரு விஷயம் அல்லையா? அதே மாதிரி அவர் சொல்றார் என்றால் கைஃபலா யுபஷ்ஷிருல் முத்னிப் பிகல்கி அபுவாபின் நீரான், நரகத்தினுடைய வாயில்கள் மூடப்படுகின்றன என்று சொல்ற அந்த மெசேஜிலிருந்து உண்மையிலே பாவம் செஞ்ச ஒரு மனுஷன் எப்படி சந்தோஷப்படாமல் இருக்க முடியும்? அதாவது தண்டனை வழங்கப்படுகின்ற காலம் அல்ல இது, மன்னிப்பு வழங்கப்படுகின்ற காலம் என்று சொல்ற அந்த மெசேஜ்ல எப்படி உண்மையிலே பாவம் செஞ்சவர் ஒவ்வொரு மனுஷனுக்கும் நான் பாவம் செஞ்சிருக்கின்றேன் என்று சொல்றது அவனவனுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அப்ப இந்த காலம் மன்னிப்புக்குரிய காலம், தண்டனைக்குரிய காலம் அல்ல என்று சொல்ற மெசேஜ்ல எப்படி பாவம் செஞ்ச ஒரு மனுஷன் சந்தோஷப்படாமல் இருக்க முடியும்? தொடர்ந்து சொல்றார் அவரு, وَكَيْفَ لَا يُبَشِّرُ الْعَاقِلُ بِوَقْتٍ يُغَلُّ فِيهِ الشَّيَاطِينُ. ஒரு புத்தியுள்ள ஒரு மனுஷன் ஷைத்தான் விலங்கிடப்படுகின்றான் என்று சொல்ற ஒரு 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 காலத்துல, அந்த காலத்தை நினைச்சு எப்படி சந்தோஷப்படாம இருக்க முடியும்? ஏனென்றா ஒரு மனிதன் வழிகெடுக்கப்படுவதற்கான மிக முக்கியமான காரணிய ஷைத்தான் தான். அப்ப நாங்க தவறுகள் செய்கின்றோம், பிழைகள் செய்கின்றோம், பாவங்கள் செய்கின்றோம் என்று சொன்னால் அதுக்கு பின்னால் இருக்கின்ற மிக முக்கியமான காரணி ஷைத்தான் தான். இப்ப ஷைத்தான் கட்டி வைக்கப்படுறான். ஷைத்தானுக்கு மனிதனை வழிகெடுப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்று சொல்ற ஒரு சிச்சுவேஷன் இருக்கிற சொன்னா, உண்மையிலே ஒரு புத்தியுள்ள மனுஷன் அந்த மெசேஜால சந்தோஷப்படுவானா இல்லையா? கண்டிப்பா சந்தோஷப்படுவான். ஏனென்றால் நான் பாவம் செய்யறதற்கான மிக முக்கியமாக காரணமாக இருக்கிறது எது? அந்த காரணம் இப்ப இல்ல. நான் நன்மைகள் செய்வதற்கு மிக முக்கியமான தடையாக இருக்கின்ற காரணம் அது இப்ப இல்ல என்றா ஒரு ஒரு அறிவுள்ள மனுஷன் அந்த சூழ்நிலைய பாசிட்டிவா பாப்பானா நெகட்டிவா பாப்பானா? கண்டிப்பா பாசிட்டிவா தான் பார்ப்பான். அப்ப அந்த பாசிட்டிவ் அதைத்தான் இந்த இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரவழைக்க நினைச்சிருக்கிறார். அதைத்தான் இமாம் இப்னு ரஜப் அல் ஹம்பலி சொல்றாருண்டா, இந்த ஒவ்வொரு மெசேஜும் ஒரு மனுஷனுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய மெசேஜ் தான். நாங்க அந்த அந்த மெசேஜ்களுக்கு பின்னால் உள்ள அந்த கருத்தை சரியாக ஆழமா புரிஞ்சு கொண்டோம் என்றா அது எங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய மெசேஜ் தான். அதனாலதான் அவர் கடைசியா சொல்லுவார், மின் ஐன யுஸ்பிஹு ஹாஸ ஜமான் பி ஜமான். இது மாதிரி இதற்கு நிகரான, இதற்கு ஒப்பிட முடியுமான இன்னொரு காலம் எங்க இருக்குது? வேறொரு காலம் எங்க இருக்குது? இதுக்கு நிகரான இது போன்ற சிறப்புகள் உள்ள, இதுக்கு நிகரான இது போல இன்னொரு காலம் வேற எங்க இருக்குது? கண்டிப்பாக இல்லை. அல்லாஹ் படைச்ச இந்த உலகத்துல அவன் படைத்த பொழுதுகள்ல காலங்கள்ல இதுக்கு நிகரான ஒரு காலம் ஒன்று இல்லை. அப்ப இப்ப எப்படி சந்தோஷப்படாம கேளுங்க? அப்படி ஒரு காலத்துல நாங்க வாழ்றதற்கு வாய்ப்பு அல்லாஹ் தந்திருக்கிறானே, எங்களை இன்னும் உயிரோட வைத்திருக்கிறானே என்றால் இது சந்தோஷமான விஷயம் இல்லையா? அப்ப அந்த சந்தோஷம் என்று சொல்றது இந்த காலப்பகுதியினுடைய மிக முக்கியமான விஷயங்கள் ஒன்று. அதாவது இந்த ரமலான் வருகிறது என்று சொல்றது ஒவ்வொரு முஃமினை பொறுத்தவரையிலையும், ஈமான் உள்ள ஒவ்வொரு மனுஷனை பொறுத்தவரையிலையும், அறிவுள்ள ஒவ்வொரு மனுஷனை பொறுத்தவரையிலையும், அதனுடைய ஆழ அகல நுணுக்கங்களை சரியாக விளங்கிக் கொள்கின்ற ஒவ்வொரு மனுஷனை பொறுத்தவரையிலையும் மிகவும் சந்தோஷமான ஒரு காலம்.
அவன் அந்த காலத்தை வந்து அவனுக்கு ஒரு பெரிய பூஸ்ட கொடுக்கின்ற ஒரு காலமாகத்தான் அவன் பார்ப்பான். பெரிய ஒரு வாய்ப்பாக, சந்தர்ப்பமாகத்தான் அவன் பார்ப்பான். அப்ப இது ஒரு சந்தோஷமான காலம். நாங்க சந்தோஷப்படுதல், பிறருக்கு அந்த சந்தோஷத்தை நகர்த்துதல் என்று சொல்ற அந்த விஷயம் இதுல முக்கியமாக வலியுறுத்தப்பட்டிருக்கு நாங்க பார்க்கிறோம். இப்ப இங்க ஒரு முக்கியமான ஒரு கேள்வி ஒன்று வருகிறது என்னன்னா, ஏன் இதை நாங்க சந்தோஷமாக பார்க்க வேண்டும், அல்லது சந்தோஷமாக ஏன் நாங்க செலிப்ரேட் பண்ண வேண்டும் என்று சொல்றது ஏன் என்று சொல்ற ஒரு கொஸ்டின் ஒன்று வரும் தான். நீங்க சிம்பிளா பாருங்க என்னண்டா, சந்தோஷம் என்று சொல்றது உண்மையிலே என்ன? எங்கட மனசுக்கு சந்தோஷம் என்று சொல்வது என்ன? அது ஒரு பாசிட்டிவ்னஸ் தானே. எங்கட திங்கிங்கையும் சரி, எங்கட ஃபீலிங்ஸையும் சரி, எங்கட ஆட்டிடியூடையும் சரி, எல்லாத்தையுமே பாசிட்டிவா மாத்துற ஒரு விஷயம் தானே சந்தோஷம் என்று சொல்றது. அடுத்த பக்கம் நீங்க துக்கம் என்று சொல்றது, கவலை என்று சொல்றது, எங்கட எல்லாத்தையுமே நெகட்டிவா மாத்தும். எங்கட திங்கிங்க நெகட்டிவா மாத்தும், எங்கட ஃபீலிங்ஸ் எல்லாம் நெகட்டிவா மாத்தும், எங்கட ஆட்டிடியூட, எங்கட பிஹேவியர்ஸ் எல்லாம் நெகட்டிவா மாத்தும். அதுக்கு அப்படியே அடுத்த பக்கம் சந்தோஷம் என்று சொல்றது எங்கட எல்லா பிஹேவியர்ஸையும் எங்கட ஆட்டிடியூட எல்லாத்தையுமே பாசிட்டிவா மாத்தும். அப்ப சந்தோஷம் என்று சொல்றது ஒரு பாசிட்டிவ்னஸ் அது. இப்ப நாங்க ஒரு விஷயத்தை பாசிட்டிவாக பார்க்க கற்றுக்கொண்டோம் என்றால் தான், பாசிட்டிவாக திங்க் பண்ண கற்றுக்கொண்டோம் என்றால் தான் அந்த விஷயத்தை வந்து நாங்க சரியாக பயன்படுத்துவோம். அதிலிருந்து உச்ச பயனை நாங்க அப்பதான் பெற்றுக்கொள்வோம். ஒரு விஷயம் சம்பந்தமாக எனக்கிட்ட எந்த பாசிட்டிவ் ஐடியாவும் இல்லைன்னு வைங்களேன், அது சம்பந்தமா நான் அதை சரியா பார்க்கல, அல்லது அது வந்து எனக்கு அவ்வளவு தூரம் திருப்தியாக இல்லை, எனக்கு அது சம்பந்தமான விமர்சனங்கள் இருக்கிறது என்று சொல்லி அந்த மனோநிலையில தான் நான் இருக்கின்றேன் என்று சொல்லி இருந்தா அதிலிருந்து முழு பயனை நான் பெற்றுக்கொள்வேனா? அதை முழுக்க அதை யூட்டிலைஸ் பண்றதுக்கு நான் ட்ரை பண்ணுவேனா? ட்ரை பண்ண மாட்டேன். இப்போ ஒரு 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 இடத்துக்கு நாங்க வாரோம், இப்ப சாதாரணமா இந்த செஷனுக்கு நாங்க வாரோம்னு சொல்லி வைப்போமே, இந்த செஷன் சம்பந்தப்பட்டு எனக்கு பாசிட்டிவ் ஐடியா இல்ல, இது வேஸ்ட் ஆஃப் the time என்று சொல்லித்தான் நான் நினைக்கிறேன் என்று சொல்லி இருந்தா, இங்க வந்து இதுல சொல்லப்படுற, பேசப்படுற, இங்க நடக்கின்ற, பரிமாறப்படுகின்ற எந்த விஷயத்திலுமே நான் திருப்தி அடைய மாட்டேன். அப்ப இதுல இருந்து வெளியில போற நேரத்துல நான் எதையும் எடுத்துக்கொண்டு போக மாட்டேன்.
அப்ப நாங்க எப்ப இத பாசிட்டிவா பாக்குறோம்? எஸ், இதுல வந்து எனக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கிறது, நான் ஏதோ ஒரு டேக் ஹோம் மெசேஜ் ஒன்று எனக்கு இதுல கிடைக்கும் என்று சொல்ற ஒரு பாசிட்டிவ் ஐடியாவோட நாங்க வந்தோம் என்று சொன்னா கண்டிப்பாக நாங்க இதிலிருந்து நாங்க லேர்ன் பண்ணுவோம், ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு போவோம். இதுதான் ரமலான் வருவதற்கு முன்னர் அந்த சந்தோஷம் ஏன் எங்கட மனசுல வர வேண்டும் என்று சொல்வதற்கான நியாயம். இதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், அன இந்த வன்னி அப்தி பி, என்னுடைய அடியான் என்ன பற்றி நல்லெண்ணம் வைக்கின்ற நேரத்தில் நான் அவனோடு இருப்பேன் என்று சொன்னார். இப்ப அல்லாஹ் பற்றி நல்லெண்ணம் வைத்தல் என்று சொல்கின்ற நேரத்துல தான் உண்மையிலே அல்லாஹ்வோட கட்டளைகளை பின்பற்றது, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுறது என்று சொல்றதையும் நாங்க சரியாக செய்வோம், ஃபீலிங் ஃபுல்லாக செய்வோம். நல்லெண்ணம் வைக்கின்ற நேரத்துல தான், பாசிட்டிவ் ஐடியாக இருக்கின்ற நேரத்துல தான். அதனாலதான் தொடர்ந்து அந்த ஹதீஸ்ல வருது என்னென்றால், நீங்க அல்லாஹ்வை நோக்கி ஒரு ஷான் போனால் அல்லாஹ் உங்களை நோக்கி ஒரு முழம் வருவான். நீங்க அல்லாஹ்வை நோக்கி ஒரு முழம் போனா அல்லாஹ் உங்களை நோக்கி ஒரு பாகம் வருவான். நீங்க அல்லாஹ்வை நோக்கி நடந்து போனா அல்லாஹ் உங்களை நோக்கி ஓடி வருவான் என்று சொல்லி. அப்ப பாருங்க என்னண்டா, நான் பாசிட்டிவா திங்க் பண்ணினா எனக்கு எல்லா விஷயமும் எப்படி நடக்கிறது? பாசிட்டிவாகவே நடக்குது. அப்ப அந்த அந்த ஹதீஸ் சொல்கின்ற அந்த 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 பாசிட்டிவ்னஸ் என்று சொல்றது எங்களோட லைஃப் முழுக்க எப்படி பிரதிபலிக்கின்றது. அப்ப எனக்கு முன்னால் எல்லா விஷயமும் வந்து ஈஸியா மாறுகிறது, சிம்பிளா மாறுகிறது. ஏனென்றா நான் எடுக்கின்ற ஒரு சின்ன முயற்சிக்கும் பெரிய ரிசல்ட் கிடைக்கிறது. நான் நடந்து போனாலே அல்லாஹ் என்ன நோக்கி ஓடி வருகின்றான் என்று சொன்னா எனக்கு அல்லாஹ்வுடைய கதவுகள் விரிவாக திறந்திருக்கிறது என்றுதான் பொருள். அதனாலதான் அந்த ஹதீஸ்ல இன்னொரு ரிவாயத்துல வருகிறது என்னன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார், வ இன் வன்னபி கைரன் ஃபலஹு வ இன் வன்னபி ஷர்ரன் ஃபலஹு. அவரு என்ன பத்தி நல்லெண்ணம் வைத்தா அது அந்த அதனுடைய விளைவு அவன் பெற்றுக் கொள்வான். கெட்ட எண்ணம் வைத்தானண்டா அல்ல நெகட்டிவான எண்ணம் வைத்தானண்டா அதனுடைய விளைவு அவன் பெற்றுக் கொள்வான். அப்ப நாங்க பாசிட்டிவா திங்க் பண்ணினா அதற்குரிய விளைவு கிடைக்கும், நெகட்டிவா திங்க் பண்ணோம்டா அதற்குரிய விளைவு கிடைக்கும் என்று சொல்லி இன்னொரு ஹதீஸ்ல வருகிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் யதஹர்ரல் கைர யுக்த வமன் யதவக்க ஷர்ர யுவக்க என்று சொன்னார். யாரு ஒரு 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 நல்ல விஷயத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவரு அந்த மிகுந்த ஈடுபாட்டோடு அதை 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 பத்தி யோசிச்சு முயற்சி செய்கிறாரோ அல்லாஹ் அவனுக்கு அதை கொடுப்பான்.
அதே மாதிரி ஒரு தீய விஷயத்தை, கெட்ட விஷயத்தை அதை தவிர்ந்து கொள்ளணும் என்று சொல்லி மிகுந்த கஷ்டப்பட்டு அதை தவிர்ந்து கொள்றதுக்கு அவன் ட்ரை பண்றான்னு சொன்னா அதை இட்டு அல்லாஹு தாலா அவனை காப்பாற்றுவான் என்று சொல்லி. அப்ப எல்லாம் எங்கள்கிட்ட தான் இருக்கிறது. நான் பாசிட்டிவா யோசிச்சு ஒரு விஷயத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்று மிகுந்த எதிர்பார்ப்பு வச்சு நான் அதுக்கு ட்ரை பண்ணனண்டா எனக்கு அது கிடைக்கும். அதே மாதிரி ஒரு தீய விஷயம் என்ன விட்டு போகணும் என்று சொல்லி நான் கஷ்டப்பட்டு எப்படியே நம்ம அதை இல்லாமாக்குறதுக்கு ட்ரை பண்ணினா அது என்ன விட்டு போகும். அதாவது அல்லாஹ் என்னை விட்டு அதை அனுப்பி விடுவான் என்று சொல்லி, என்ன காப்பாற்றுவான் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னார். அப்ப பாருங்க என்னண்டா, எங்கட அந்த பாசிட்டிவ் திங்கிங்கும் நெகட்டிவ் திங்கிங்கும் எப்படி ரிஃப்ளெக்ட் பண்ணுகிறது எங்கட லைஃப்ல என்று சொல்றதை தான் இந்த ஹதீசுகள் எங்களுக்கு சொல்கிறது. அப்ப ரமலான் வருகின்ற நேரத்துல நாங்க அத சந்தோஷத்தை நாங்க பெற்றுக்கொள்ளுதலும் அதை பரிமாறுதலும் என்று சொல்வதனுடைய அந்த பர்பஸ் இதுதான். ஏன் அந்த சந்தோஷம் ஒன்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சந்தோஷத்தையும் எதிர்பார்ப்பையும் சஹாபாக்களுக்கு மத்தியில கொடுத்ததற்கான நியாயம் என்ன என்றா இந்த பாசிட்டிவ் ஐடியா வளர வேண்டும். இந்த பாசிட்டிவ் ஃபீலிங், பாசிட்டிவ் ஆட்டிடியூட் இது வளருகின்ற நேரத்துல தான், அது ஏற்படுகின்ற நேரத்துல தான் அங்க ரமலான சரியாக நாங்க பயன்படுத்திக் கொள்றதுக்கு முடியுமாக இருக்கு. அப்ப இது ரமலான வரவேற்றல் என்று சொல்றதுல நாங்க விளங்க வேண்டிய, அல்லது ரமலான வரவேற்றல் என்றதுல நான் உங்களுக்கு சொல்ல நினைச்ச முக்கியமான மெசேஜ்.